திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ரஜினிகாந்த் எந்தவித ஹீரோஸும் இல்லாமல் ரஜினி நடித்த படங்கள். ரஜினி என்றாலே நம் மனதிற்கு வருவது அவரின் ஸ்டைல், பஞ்சு வசனங்கள், ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் ஹீரோஸும் தான். ஆனால் ரஜினி எந்தவித ஹீரோஸும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்தில் பல படங்கள் நடித்துள்ளார். அப்படங்கள் இன்று வரை ரசிகர்களால் போற்றப்படுகிறார்கள், கொண்டாடப்படும் படங்களாக அமைந்தன. அதை பற்றி பார்ப்போம். முதலில் முள்ளும் மலரும். மகேந்திரன் இயக்கத்தில் ரஜினி நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான இப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இப்படத்தில் காளி என்ற கதாபாத்திரத்தில் கனகச்சிதமாக நடித்திருந்தார் என்று சொல்வதை விட வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ரஜினியின் நடிப்பை பார்த்து அவரை போல் நடிக்க முடியுமா, இல்லை இவரை போல் நடிக்க முடியுமா என்று கேட்கும் சிலர் இப்படத்தை பார்த்தாலே போதும், அதன் பிறகு ரஜினி எப்படிப்பட்ட நடிகர் என்பதை உணர்ந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு இப்படத்தில் தான் அசாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தி அசத்தியிருப்பார். ரஜினி நடித்த படங்களில் மிக முக்கியமான படம் முள்ளும் மலரும். இந்த படம் எல்லா ஏரியாக்களும் நல்ல வசூலை தந்த படம். நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற படம். அடுத்தது தில்லுமுள்ளு. டெரரான வில்லனான நடித்து வந்த ரஜினியை முழுக்க முழுக்க ஒரு காமெடி திரைப்படத்தில் நடிக்கிறார் என்று அறிவிப்பு வந்தபோது அனைவருக்கும் ஷாக்கானார்கள். அவ்வளவு ஏன், ரஜினியை என்னால் ஒரு காமெடி திரைப்படத்தில் நடிக்க முடியுமா, அப்படி நடித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற பயத்தில் தான் இருந்தாராம். இருப்பினும் குருவான இயக்குனர் கே பாலச்சந்தர் அவரின் மீது முழு நம்பிக்கை வைத்து முழுக்க முழுக்க ஒரு காமெடி திரைப்படத்தில் ரஜினி நடிக்க வைத்தார். அந்த படம் தான் தில்லு முள்ளு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வெளியானது. ரஜினியை முற்றிலும் வேறொரு பரிமாணத்தில் காட்டியது. சண்டை காட்சிகள், பஞ்சு வசனங்கள் ஏதுமே இல்லாமல் ரஜினி நடித்த திரைப்படங்களில் ஒன்று தில்லுமுள்ளு. சென்னை அலங்கார தேட்டரில் எண்பது நாட்கள் ஓடியது. நல்ல வசூலை தந்தது. அலங்கார் தேட்டர் சென்னையிலே மிகப்பெரிய தேட்டர். ரஜினியின் ஆஸ்தான இயக்குநர்களில் ஒருவரான எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளியான ஆறிலிருந்து அறுபது வரை திரைப்படம் ரஜினியின் திரை வாழ்க்கையில் மறக்க முடியாத படங்களில் ஒன்று. ஆறிலிருந்து அறுபது வரை படம் பல இன்னல்களை சந்தித்து வாழ்க்கையில் போராடும் சந்தானம் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ரஜினி இப்படத்தின் மூலம் ரஜினி நடிப்பு உச்சத்தை தொட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கமர்ஷியல் அம்சங்கள் ஏதுமின்றி வெளியான இப்படம் என்றென்றும் கொண்டாடப்படும் படங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதற்கு மிகவும் முக்கியமான காரணம் ரஜினி நடிப்புத்தான் என்று சொல்ல வேண்டும். இப்படத்தை பார்த்து கண்ணீர் சிந்தாதவர்களே இருக்க மாட்டார்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு இப்படத்தின் கதையும் ரஜினி நடிப்பும் அமைந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற போனா ஒரு கேள்விக்குறி போன்ற படங்களும் ரஜினி நடிப்பில் அசத்தியிருப்பார். ரஜினிக்கு சண்டை ஸ்டைலு தான் தெரியும் என்று சிலர் ரஜினியை பற்றி சொல்லியிருப்பார்கள். அவர்களுக்கு இது போன்ற படங்களை பார்த்தால் தெரியும் ரஜினி அற்புதமான நடிகர், அவரை பயன்படுத்துவது இயக்குநர்கள் வேலை. ஆறிலிருந்து அறுபது வரை படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை புரிந்தது. நல்ல வசூலியும் தந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.